உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனலை தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. அப்பதான் வந்து நம்ம போடுற உண்மையான அரசியல் நிலவரங்கள் மக்கள் இடத்துல வந்து ஈஸியாக கொண்டு சேர்க்க முடியும். அதே மாதிரி எங்கள் சேனலை வந்து எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படியா இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டம். ஸோ முதலாவதா வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்துல மொத்தம் இரண்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவதா நான் பார்க்க போற தொகுதி சீர்காழி தனி தொகுதி. சீர்காழி தனி தொகுதியில் கடந்த முறை திமுகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த பாரதி அவர்கள் போட்டியிட்டு இருக்காங்க. இவங்க வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா கடந்த முறை திமுகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதி அவர்கள் எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல சீர்காழி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல சீர்காழி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன மார்ஜின் தான் இங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து இவங்க கூட்டணி நிலைப்பாடெல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் தற்போதைய சூழல்ல சீர்காழி தனி தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மயிலாடுதுறை தொகுதி. மயிலாடுதுறை தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியை சேர்ந்த காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டது. அதே போல அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை காங்கிரஸை சேர்ந்த ராஜகுமார் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பழனிசாமி அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். கடந்த முறை காங்கிரஸ் வேட்பாளர் ராஜகுமார் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் பழனிசாமி அவர்கள் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ இந்த தொகுதியில தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஏழு சதவீதம், பாமக ஏழு சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி ஒரு இழுபறிய தொகுதியா இருக்கிறதா வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இங்கேயும் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப சின்ன மார்ஜின் தான் இருக்கு. ஸோ இந்த தொகுதியை வந்து ஃபைனலா, அதாவது கூட்டணி வந்து ஃபைனல் ஆனா மட்டும்தான் வந்து ஈஸியா நம்மளால கணிக்க முடியும். பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை தொகுதி இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பூம்புகார் தொகுதி. பூம்புகார் தொகுதியில கடந்த முறை திமுக வேட்பாளர் நிவேதா எம் முருகன் அவர்கள் போட்டியிட்டு இருக்காங்க. அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் பவுன்ராஜ் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது கடந்த முறை திமுக வேட்பாளர் நிவேதா எம் முருகன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பவுன்ராஜ் அவர்கள் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி மூன்று வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல பூம்புகார் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல பூம்புகார் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதியுமே ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா இங்கேயுமே வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சின்ன மார்ஜின் தான் இருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து கூட்டணி நிலைப்பாடு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு கிளியரா சொல்ல முடியும். பட் தற்போதைய சூழல்ல பூம்புகார் தொகுதியும் இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற மூன்று தொகுதிகளை பார்த்தோம். மூன்று தொகுதிகளுமே வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க ஒரு தொகுதியா இருக்கு. எந்த தொகுதியிலுமே வந்து எந்த கட்சிக்கும் வந்து கிளியர் மெஜாரிட்டி கிடைக்கல. ஸோ மூன்று தொகுதியுமே இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல வந்து திமுக கோட்டையா இருந்துச்சு. அதன் பிறகாக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக தொடர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்களின் முயற்சியால் இந்த தொகுதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக செல்வாக்கு பெற்ற தொகுதியா தெரிஞ்சுது. பட் அவங்க மறைவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த தொகுதிகள்லாம் திமுக செல்வாக்குள்ள தொகுதியா இருந்துச்சு. பட் இந்த எலெக்ஷன்ல vijay புதுசா கட்சி ஆரம்பிக்கிற காரணத்தினால இங்க இருக்கிற மூணு தொகுதியுமே ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. சோ நம்ம வந்து இந்த கூட்டணி நிலைப்பாடெல்லாம் ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு கிளியர் பிக்சர் தெரியும். பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற மூணு தொகுதியுமே வந்து ஒரு இழுபறி தொகுதியா தான் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் இரண்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினம் தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியை சேர்ந்த விசிக வேட்பாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் தங்க கதிரவன் அவர்கள் போட்டியிட்டாங்க. இவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்த விசிக வேட்பாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தங்க கதிரவன் அவர்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். சோ தற்போதைய சூழல்ல நாகப்பட்டினம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல நாகப்பட்டினம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து ஒரு சின்ன எட்ஜில் திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால இஸ்லாமியர் வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த முறை வெற்றி பெற்ற ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கு தொகுதி ஃபுல்லாவே வந்து ஒரு நற்பெயர் இருக்கு. சோ அதனால இந்த தொகுதி வந்து திமுக மீண்டும் ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி கீழ்வேளூர் தனி தொகுதி. கீழ்வேளூர் தனி தொகுதி பொறுத்த வரைக்கும் போன முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக மற்றும் திமுக ரெண்டு கூட்டணியிலுமே வந்து அதன் கூட்டணி கட்சிகள் தான் இங்க போட்டிட்டாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இங்க போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வந்து போட்டிட்டாங்க. அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை மாலி அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர், அதாவது பாமகவின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் ஐம்பத்தோராயிரத்தி மூன்று வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வடிவேல் ராவணன் அவர்கள் இந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத வந்து கடந்த முறை வந்து போட்டியிட்டாரு. அதனால மிகப்பெரிய தோல்வி வந்து இங்க வந்து அதிமுக கூட்டணி சந்திச்சாங்க. பட் இந்த முறை வந்து தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா கீழ்வேளூர் தனி தொகுதி யார் பக்கம் போகுதுன்னு மக்கள் சொல்றாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், பாமக ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எட்ஜில் திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை பாத்தீங்கன்னா இங்க வந்து திமுக கூட்டணியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாக தொகுதி வின் பண்ணாங்க. பட் இந்த முறை அவங்களால ஈஸியா வின் பண்ண முடியாது. பட் சின்ன ஏஜ்ல அவங்க லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி வேதாரண்யம் தொகுதி. வேதாரண்யம் தொகுதியில கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதாவது ஒரு ஈஸியா வின் பண்ணியிருந்தார் அவரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் வேதரத்தினம் அவர்கள் அறுபத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். வெற்றி பெற்ற வேட்பாளரான முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். அதாவது வந்து ஒரு பெரிய மார்ஜின்ல ஈஸியா வின் பண்ணியிருந்தாரு. பட் தற்போதைய சூழல்ல வேதாரண்யம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், பாமக ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல வேதாரண்யம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மீண்டும் வந்து முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள் இங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கு காரணத்திற்காக இந்த தொகுதி மக்கள் அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க விரும்புறாங்கன்றது நம்ம சர்வே மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ வந்து அவர் எந்த அளவுக்கு மார்ஜின்ல வின் பண்றாருன்றதை நம்ம தேர்தல் சமயத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கிற மூன்று தொகுதிகள்ல திமுக இரண்டு தொகுதியும் அதிமுக ஒரு தொகுதி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது திமுக வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மற்றும் கீழ்வேளூர் தனி தொகுதி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வேதாரண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வரும் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் சொந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தை பார்க்க போறோம். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூன்று பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. அதுல முதலாவதா நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி தனி தொகுதி. திருத்துறைப்பூண்டி தனி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிங்க போட்டிட்டாங்க. அதே போல அதிமுக கூட்டணி வந்து இங்க நேரடியாக அதிமுக போட்டிட்டுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் மாரிமுத்து அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல திருத்துறைப்பூண்டி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், அமமுக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருத்துறைப்பூண்டி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. ஏன்னா இது வந்து கலைஞரோட சொந்த மாவட்டம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து திமுக வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ இந்த தொகுதி வந்து திரும்பவும் திமுக ரிட்டர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி மன்னார்குடி தொகுதி. மன்னார்குடி தொகுதி வந்து ஒரு விஐபி தொகுதி. ஏன்னா இந்த தொகுதியில கடந்த முறை முன்னாள் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு அவருடைய மகன் தற்போதைய அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. கடந்த முறை அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மிகப்பெரிய மார்ஜினில் வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜமாணிக்கம் அவர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். அதாவது இங்க திமுக வாங்கிய மார்ஜின் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மார்ஜின்ல வந்து இங்க வின் பண்ணியிருக்காங்க. சோ தற்போதைய சூழல்ல மன்னார்குடி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினேழு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது கடந்த முறை பாத்தீங்கன்னா இங்க அமமுக வந்து ஒரு நல்ல வாக்குகள் பெற்றிருக்காங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா கடந்த முறை இருபத்தொரு சதவீத வாக்குகள் வந்து இந்த தொகுதியில் வாங்கியிருக்காங்க. சோ அவங்க வாக்குகள் வந்து அதிமுக தோல்வி அடைறதுக்கான மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. சோ இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அமமுக வந்து மன்னார்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரிய டேமேஜ் அதிமுக ஏற்படுத்துற வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருவாரூர் தொகுதி. திருவாரூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பூண்டி கே கலைவாணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார். அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் பூண்டி கே கலைவாணன் அவர்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல திருவாரூர் தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அமமுக ஐந்து சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது திருவாரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்து திமுக ஒரு மிகப்பெரிய மார்ஜினை வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி நன்னிலம் தொகுதி. நன்னிலம் தொகுதியில கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த தொகுதி. அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஜோதிராமன் அவர்கள் ஒரு நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்கள் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஜோதிராமன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதிமூன்று வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல நன்னிலம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூன்று சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல நன்னிலம் தொகுதி தேர்தல் வந்தா இது ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார். பட் இந்த முறை வந்து அதிமுக தலைமை மேல அதிகமா வந்து இந்த தொகுதி மக்கள் வந்து கோபமா இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கிற நான்கு தொகுதிகள்ல திமுக மூன்று தொகுதியும் இழுபறியா ஒரு தொகுதியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.